Hi friends, welcome to Samriya channel. Hindi Bigg Boss 18 episode number 96. அதாவதுங்க, இந்த பிக் பாஸால ஒரு கண்டஸ்டண்ட்டை ஹீரோவாகவும் காட்ட முடியும், வில்லனாகவும் காட்ட முடியும். இப்போ தமிழ் பிக் பாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிக் பாஸ் பெருசாக இன்வால்வ் ஆக மாட்டார். அதாவது கண்டஸ்டன்ட்ஸ் கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்னு சொல்லி தர மாட்டாரு. ஆனால் அவர் சிண்டு முடிச்சு விடுற வேலையெல்லாம், அந்த வீடியோ போட்டு காட்டுறது, இந்த வேலையெல்லாம் அவர் பண்ணுவாரு. ஆனால் பெருசாக வந்து கண்டஸ்டன்ட்ஸ் கிட்ட டேரெக்டாக போய் இப்படி யோசி அப்படி யோசின்லாம் நரேட்டிவ் செட் பண்ண மாட்டாரு. ஆனால் ஹிந்தி பிக் பாஸ்ல பிக் பாஸ் இறங்கி வந்து என்ன பண்றாருன்னா நரேட்டிவ் செட் பண்றாரு. ஆக்சுவலி அவரும் ஒரு கண்டஸ்டண்டா தான் ப்ளே பண்றாரு. ஸோ இந்த எபிசோட்ல அது ரொம்ப கிளியரா தெரிஞ்சிருக்கும். இந்த எபிசோட்ல ஆக்சுவலி என்ன பண்ண ட்ரை பண்ணிருக்காங்கன்னா, விவியன் வந்து நிறைய இடங்கள்ல வெளியில தெரியல இல்லையா? ஸோ அவரை வெளியில தெரிய வைக்கிறதுக்காக என்ன பண்ண முடியுமோ அதை பிக் பாஸ் பண்ணிருக்காரு. ஏன்னா அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க, விவியனுக்கு தான் வந்து ட்ராஃபி கொடுக்க போறதா டிசைட் பண்ணியாச்சு. விவியன் ட்ராஃபி வாங்குறத பத்தி ஒரு பிரச்சனையும் இல்லை. Because Vivian வந்து பேசிக்லி ஒரு நல்ல பர்சன், ஒரு நல்ல மனுஷன். அதனால அவருக்கு ட்ராஃபி போறது ஓகே தான். மோர் தென் இந்த அவினாஷ் ஆர் கரண் வீர் இவங்க ரெண்டு பேரும் வாங்குறதுக்கு பதிலா விவியன் வாங்குறது பரவாயில்லன்னு தான் சொல்லலாம். ஏன்னா உண்மையாவே ஹீஸ் அ ஜென்டில்மேன். ஏன் இவ்வளோ கதை அளந்துட்டு இருக்கான்னு பாக்குறீங்களா? எபிசோட் எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது உங்களுக்கே புரியும்.
எபிசோட் ஸ்டார்டிங்ல டிக்கெட் டு ஃபினாலேக்கான டாஸ்க் தான் போயிட்டு இருக்கு. சும் அண்ட் விவியன் போட்டிடுறாங்க. ரஜத் தான் நடுவரா இருக்காரு அண்ட் அவர் விவியனுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆரம்பத்துல ரொம்ப பெருசா இல்லைன்னா கூட விவியன் போக போக ரொம்ப அக்ரெசிவா மாற ஆரம்பிச்சிட்டாரு. டாமினோஸ் போட்டிருக்க ஸ்ட்ரெச்சரை ரொம்ப வேகமா இழுக்க ஆரம்பிக்கிறாரு. இதனால சும் கீழெல்லாம் விழுறாங்க. ஒரு தருணத்துல சும்மால ரொம்ப சமாளிக்க முடியல. அதனால சும் கீழே படுத்துட்டு ஸ்ட்ரெச்சர் மேல கால் போட்டுட்டு நான் எழுந்திருக்கவே மாட்டேன்னு படுத்துக்கிறாங்க. அவினாஷ், ஈஷா, விவியன் இவங்க மூணு பேருமே சொல்லிட்டு இருக்காங்க சும்மா எழுந்து நின்று விளையாட சொல்லி. ஆனா சும், விவியன் நீங்க எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க, நீங்க என்கிட்ட அக்ரெசிவா விளையாட மாட்டேன்னு சொல்லுங்க, அப்படின்னா தான் நான் எழுந்திருப்பேன்னு படுத்திருக்காங்க. சோ சும்மா இப்படி படுத்திருக்கும் பொழுது அவங்களை கம்ஃபர்ட் பண்ற விதமா ஸ்ருதிகா ஓடி போய் பில்லோலாம் எடுத்துட்டு அவங்க தலைமாட்டுல போடுறாங்க. ஸ்ருதிகா சும்க்கு சப்போர்ட் பண்றாங்க. அதே நேரத்துக்கு சும்க்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள பத்திரமாவும் பாத்துக்கிறாங்க. கரணும் கத்திட்டே இருக்காரு சும்க்கு அடிப்படுதுன்னு சொல்லிட்டு. விவியன் ஒரு தருணத்துல சொல்றாரு, இப்படியே படுத்திருந்தேன்னா நான் இழுப்பேன், இழுத்தேன்னா நீ ரொம்ப ஹர்ட் ஆவ, எழுந்திருச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஈஷா வேற, இது ஃபினாலே டாஸ்க், விட்டு கொடுத்துறாதீங்க, இழுங்க விவியன், நான் உங்களை இழுங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம. ஒரு பக்கம் அவினாஷ் விமன் கார்டு பிளே பண்றாங்க, பொண்ணு விளையாடக்கூடாதுன்னா எதுக்கு பொண்ணு அனுப்புறாங்க அப்படின்னு கத்திட்டு இருக்காரு. விவியனால சும்மா நகர்த்தவே முடியலன்றதுனால அவர் இழுக்க ஆரம்பிக்கிறாரு. சும் நல்லா தேய்ச்சிக்கிட்டே இழுத்துக்கிட்டே போறாங்க. இதனால சும்க்கு ரொம்ப அடிபடுது. ஒரு தருணத்துல கையை விட்டுட்டு தலை அடிபட்டு கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்தே சும் சொல்லிட்டு இருக்காங்க, விவியன் நீங்க ஆல்ரெடி உங்க லெஃப்ட் ஹேண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்ட்டு. ஆனா விவியன் வந்து நான் கண்டிப்பா எடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்காரு. நடுவரான ரஜித்தும் சொல்லிட்டு இருக்காரு, நான் விவியன் கை எடுத்ததை பாக்கலன்னு சொல்லிட்டு. மாதிரி சும் கீழே விழுந்த உடனே விவியன் சும்க்கு என்ன ஆச்சுன்னு பார்க்க வராரு. அவரும் கை எடுத்துட்டு வந்துடுறாரு. இருந்தாலும் சும் விவியன் தள்ளி விட்டதுனால தான் நான் விழுந்தேன், அதனால நான் இன்னும் கேம் ஆட போறேன்ட்டு அவங்க ஸ்ட்ரெச்சரை போய் பிடிக்கிறாங்க. உடனே விவியனும் வந்து திரும்பவும் ஆட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் திரும்பவும் கேம் அதே மாதிரி ஸ்ட்ரெச்சரை இழுக்க சும் கீழே விழன்னு போயிட்டே இருக்கு. ஒரு தருணத்துல பசர் அடிச்ச பிறகு ஈஷாவும் சாஹத்தும் அந்த டாமினோஸை எக்ஸ்ட்ராவா கொண்டாந்து போடுறாங்க. எல்லாரும் சீட்டர்னு கத்துறாங்க ஈஷாவை பார்த்து மட்டும். டாஸ்க் நடுவுல அவினாஷும் சும்மோட கையை லைட்டா மிதிச்சிட்டாரு. அதை வேணும்ட்டே மிதிச்சாருன்னு சொல்லி சும் சொல்றாங்க.
ஆனா அவினாஷ் நான் அதை வேணும்ட்டே மிதிக்கலன்னு சொல்றாரு. இப்போ டாஸ்க் முடிஞ்சிருச்சு. பிக் பாஸ் கேக்குறாரு யார் வின் பண்ணான்னு ரஜத் கிட்ட. ரஜத் சொல்றாரு விவியன் தான் வந்து கை எடுக்காம இருந்தாரு, ஃபர்ஸ்ட் கை எடுத்தது சும், அதனால வின்னர் விவியன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவினாஷ் சும்மா விசாரிக்க போறாரு. ஆனா சும்மா அவினாஷ நீ என்கிட்ட வராத, நீ வேணும்ட்டே என் கையை மிதிச்சேன்னு சொல்றாங்க. அதுக்கு ஸ்ருதிகாவும் நீ தள்ளி போ அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. நீ தானே உமன் கார்டுன்னு சொன்ன, இதுதான் உமன் கார்டு பிளே பண்றதா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா முதல்ல அவினாஷ வர வேணாம்னு சொல்றது சும் தான். ஆனா ஸ்ருதிகா சொல்ற மாதிரி பிக் பாஸ் வந்து நரேட் பண்ணுவாரு. சோ அந்த பக்கம் ஈஷா நின்னுட்டு இந்த மாதிரி அபியூசிவ் லாங்குவேஜ் கேட்கறதுக்கா நீ அங்க வந்துட்டு இருக்க, அங்கதான் அவங்கள பாத்துக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களே, நீ இந்த பக்கம் வா வந்து உட்காரு அப்படின்னு ஈஷா கத்திட்டு இருக்காங்க அவினாஷை பார்த்து. இதெல்லாம் முடிஞ்சதும் விவியன் சும்க்கு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு. அதுக்கு சும் வாங்காம போயிடுவாங்க. பின்னாடியே ஸ்ருதிகாவும் வந்து போவோம், தண்ணி ஒன்றும் தேவையில்லை, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு போறாங்க. விவியன் ஸ்ருதிகாவை பார்த்து ரொம்ப கோமா கத்தி டிராமா பண்ணாத, இந்தா புடி, இந்த தண்ணியை போய் சும்க்கு கொடுன்னு சொல்றாங்க. அதுக்கு ஸ்ருதிகா சொல்றாங்க நீங்க தான் டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க போங்க, நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சும், கரண், ஸ்ருதிகா, ஷில்பா இவங்க எல்லாம் உள்ள போறாங்க. அப்ப ரஜத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. கரண் வந்து நான் தேவையில்லாம அவனை போயிட்டு நடுவர் ஆக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப ஸ்ருதிகா அந்த பிளடி ஃபெலோ உன்னை வேணும்ட்டே டார்கெட் பண்ணி அவுட் ஆக்கிட்டாரு, நீ ஒரு ஸ்ட்ராங் பிளேயர்னு அவருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ரஜத்தை பத்தி. இந்த நேரத்துல பிக் பாஸ் கரண் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. யாராவது அவுட் ஆஃப் கன்சர்ன் உங்களுக்கு அடிபட்டுருச்சான்னு வந்து கேட்டா அது தப்பா ரைட்டா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு கரண் அது கரெக்ட் தான், ஒன்னும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இந்த பதில் போதும் எனக்குன்னு பிக் பாஸ் போயிடுறாரு. இப்போ ஈஷா, அவினாஷ், ரஜத் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ரஜத் வந்து நான் ரொம்ப ஃபேரா தான் டிசிஷன் எடுத்தேன், நான் யார் பக்கமும் இல்ல, விவியன் வின் ஆகுறதுனால எனக்கு என்ன ஆக போகுது, நான் ஃபேரா தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதே டைம்க்கு அனௌன்ஸ்மெண்ட் வருது, விவியன் டைம் கார்டு ஆயிட்டாரு. அதே டைம்க்கு டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணதுனால ஃபைனல் வீக் என்டர் ஆகுறாருன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அப்போ ஸ்ருதிகா விவியனை பார்த்து உங்களுக்கு ஹாப்பியா இருக்குல்ல, இப்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ விவியன் போயிட்டு சும் கிட்ட கேக்குறாரு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு. இல்ல உங்ககிட்ட நான் பேச விரும்பலன்னு சும் சொல்றாங்க. சரி எப்போ உனக்கு பேச தோணுதோ அப்போ பேசலாம்னு சொல்றாரு. சும் சொல்றாங்க உங்களோட நான் இனிமே பேசவே போறது இல்ல, தயவு செஞ்சு என்கிட்ட வந்து நிக்காதீங்க, எனக்கு தெரிஞ்ச விவியன் இது கிடையாது, ரொம்ப ஜென்டில்மேன் சொல்றாங்க. அதுக்கு ஷில்பா சொல்றாங்க இங்க யாருமே ஜென்டில்மேன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விவியன் உள்ள போறாரு. ஈஷா கத்திட்டு இருக்காங்க, உங்களை கில்ட்டி ஆக்குறதுக்கு அவங்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க கில்ட் ஆகாதீங்க, நீங்க ஒண்ணுமே தப்பா பண்ணல, நீங்க ரொம்ப ஃபேரா கேம் விளையாண்டீங்க, நீங்க கரெக்டா தான் பண்ணீங்க, இது ஃபினாலே டாஸ்க், இப்படிதான் விளையாட முடியும், ஹர்ட் ஆகக்கூடாதுன்னா என்ன பண்றது, பொண்ணு பையன்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா விவியன் ஆல்ரெடி கில்ட்டியா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு டைம் கொடுங்க, என்கிட்ட யாரும் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இந்த விஷயம் ஈஷாக்கு ரொம்ப பயத்தை கொண்டு வருது. ஒருவேளை கில்ட் கான்சியஸ்ல அவங்க சைட்ல எதனா நல்லது பண்ணிட்டாருன்னா நம்மள விட்டுட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்ற ஃபீலிங்ல அவங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. விவியன் கிட்டயும் போய் பேசுறாங்க. விவியன் தயவு செஞ்சு என்கிட்ட வந்து இப்ப பேசாத, கொஞ்ச நேரம் டைம் கொடுன்னு சொல்றாங்க. அதுக்குள்ள ஈஷா சொல்றாங்க, நீங்க வந்து கில்ட்டா ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க ரொம்ப ஃபேரா விளையாண்டீங்க, நீங்க கில்ட்டா ஃபீல் பண்ணீங்கன்னா நான் பெத்தட்டிக்கா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் எனக்கு தெரியும், நீ வாய் மூடிட்டு போன்ற மாதிரி விவியன் நினைச்சு போன்னு சொல்றாரு. உடனே ஈஷாவும் உள்ள எந்திச்சு போயிடுறாங்க. போயிட்டு நேரா அவினாஷ் கிட்ட நின்று சொல்றாங்க, இந்த மனுஷனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு, நம்ம எல்லாம் ஃபூலா தெரியுமோ வெளியில, இந்த மனுஷனுக்கு ஏன் நம்ம ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விவியன் ஆல்ரெடி தன்னை கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள வராரு. அப்ப திரும்பவும் அவினாஷ் விவியனை பார்த்து கேட்கிறாரு, உங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லுங்க, சொன்னாதானே எங்களுக்கு எல்லாம் புரியும்னு கேட்கிறாரு. அதுக்கும் விவியன் பதில் சொல்லாதனால அவினாஷ் கேட்கிறாரு, நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்றீங்களா? நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், அப்படி படுத்துக்கிட்டா என்ன பண்ண முடியும், இழுத்துட்டு தான் போகணும், வேற வழி இல்ல, யாரா இருந்தாலும் அதுதான் பண்ணிருப்பாங்க. சும்க்கு உடம்பு சரியில்லை, பீரியட்ஸ் இருக்கு, இதெல்லாம் இருந்தா என்ன அப்படின்னு கேட்கவும் அதுக்கு விவியன் சொல்றாரு, சும்க்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு ஈஷா, இருந்தா என்ன, அதனால அப்படி விளையாடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன, நீங்க பண்ணது எல்லாமே கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் விவியனுக்கு மனசு கேட்காம ஷில்பாவை கூப்பிட்டு சும் எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்க. சும் நல்லா இருக்காங்கன்னு ஷில்பா சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்குன்னு கேக்குறாங்க. அதாவது கரணுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. என்ன கொஸ்டின்னா, இந்த இடத்துல சும்க்கு பதிலா உங்க வைஃப் இருந்தாலும் நீ இப்படிதான் மோசமா விளையாண்டுருப்பியா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு விவியன் சொல்றாரு, நான் டாஸ்க் தான் விளையாண்டேன், நான் அவங்கள ஹர்ட் பண்ணணும்னு நினைச்சு ஹர்ட் பண்ணல, கை கால ஆட்டம் பொழுது தெரியாம அவங்களுக்கு அடிபட்டுருச்சு, அது இல்லாம சும் பிசிக்கலி ஸ்ட்ராங்னு சொல்லிட்டு விவியன் சொல்றாரு. இருந்தாலும் ஷில்பா சொல்றாங்க, இது நீ இல்லையே விவியன் சொல்றாங்க. உடனே என்ன விவியன் அதெல்லாம் விடுங்க, சும்மா எப்படி இருக்காங்க அதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அதுக்குள்ள ஷில்பா வேற ஏதோ பேச ஆரம்பிக்கிறாங்க. விவியன் எந்திரிச்சு உள்ள போயிடுறாரு. உள்ள போயிட்டு ஸ்மோக்கிங் ரூம்ல போய் அழுற மாதிரி உட்கார்ந்துருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அவினாஷ் விவியனை திட்டிட்டு இருக்காரு. இதுக்கு தான் நான் சொன்னேன், இப்ப நான் சொல்றேன் இந்த மனுஷன் ஃபினாலேக்கு போறதுக்கு லாய்க்கே இல்லாத மனுஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஈஷா அப்படி சொல்லாதுன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல நிஜமாவே லாய்க்கே இல்லாத பர்சன் தான், பாரு எப்படி வந்து கில்ட்டியா ஃபீல் பண்ணி சுத்திட்டு இருக்காரு, இவரை வச்சு என்ன பண்ண முடியும், இதனாலதான் இவரை எனக்கு சப்போர்ட் பண்ணவே பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறோம். இப்போ விவியன் சும் கிட்ட ஒரு 2 மினிட்ஸ் உங்ககிட்ட பேசணும்னு கேக்குறாங்க. ஆனா சும் வந்து நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு காதை முடிக்கிறாங்க. இதனால விவியன் ஷில்பாவை கூப்பிட்டு பேசுறாங்க. இதை பாருங்க மேம், நான் என் டாஸ்க் தான் விளையாண்டேன், என் இன்டென்ஷன் வந்து சும்மா ஹர்ட் பண்ணணுன்றது கிடையாது, நான் ஆக்சுவலி அவங்க கையில இருந்து அந்த ஸ்ட்ரெச்சரை இழுக்க தான் பார்த்தேனே தவிர அவங்கள தள்ளி விட்டு ஹர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், அது என் இன்டென்ஷனும் கிடையாதுன்னு விவியன் சொல்றாரு. இருந்தாலும் ஷில்பா இந்த விஷயத்த பத்தி நீ சும் கிட்ட தான் பேசணும், நீ ஒரு தடவை கூட கையெடுக்கல, ஏன்னா சும் கையெடுத்ததா சொல்றாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு விவியன் சொல்றாரு, நான் ஒரு தடவை கூட கையெடுக்கல அப்படின்னு சொல்றாரு. சரி நீ சும் கிட்ட பேசு, நான் சும்மா வந்து உங்ககிட்ட பேச சொல்றேன் அப்படின்ற மாதிரி ஷில்பா சொல்லிட்டு போறாங்க. இங்க நடக்கிற எந்த விஷயமும் அவினாஷ் ஈஷாக்கு சுத்தமா பிடிக்கல, முக்கியமா ஈஷாக்கு சுத்தமா பிடிக்கல. இப்பதான் பிக் பாஸ் பிளே பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதாவது விவியனை ரொம்ப நல்லவரா காட்டுறதுக்காக ஒரு பிளான் பண்ணியிருக்காரு பிக் பாஸ். இந்த மாதிரி நெருக்கமான சூழ்நிலையில விவியன் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு பிக் பாஸ். நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுனால நீங்க வாங்கின டைம் கார்டு டைட்டிலையும் டிக்கெட் டு ஃபினாலே அந்த டிக்கெட்டையும் சும்க்கு கொடுக்க விரும்புறீங்களான்னு கேட்கிறாரு. அவர் இருக்கிற மைண்ட் செட்ல எந்த மனுஷன் அவர் இடத்துல இருந்தாலும் ஆமான்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே தான் விவியனும் சொன்னாரு, ஆமா நான் என்னோட டிக்கெட் டு ஃபினாலேவை வந்து சும்க்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஈஷா உட்காந்து ஐயோ அப்படி பண்ணிடாதீங்க, உங்களை நான் கெஞ்சி கேட்குறேன், உங்களை நான் பெக் பண்ணி கேட்குறேன், உங்களோட டைட்டிலை விட்டு கொடுத்துறாதீங்கன்னு அழுதுட்டு இருக்காங்க.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் டைம் கார்டா விவியன் ஆனா அவங்கள சேவ் பண்ணிடுவாரு, ஸோ ஃபைனல் வீக்குள்ள நுழைஞ்சிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கனவுலாம் உடையறத பார்த்து ஈஷாவால தாங்கிக்க முடியல, ஓன்னு அழுறாங்க, நம்ம வெளியில போயிடுவோமேன்னு கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஏமா நீலாம் கொஞ்சம் கூட சொந்த முயற்சியில அடுத்தடுத்த வீக்குக்கு போக மாட்டியாமா, இப்படி மக்கள் முன்னாடி வராமலே ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் போயிட்டு இருப்பியா அப்படின்னு தான் இந்த ஈஷாவை கேட்கணும்னு தோணுது. ஸோ இதை கேட்ட சும் வந்து இங்க சொல்லிட்டு இருக்காங்க, நான் எடுத்துக்க மாட்டேன், இது எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ருதிகா சொல்றாங்க, you deserve it, நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. பிக் பாஸ் வந்து ஸ்ருதிகா இப்போ என்ன உங்களுக்கு செலிப்ரேட் பண்ணணும்னு தோணுது தானே, இப்போ உலகத்திலேயே ஒரு நல்ல பர்சன் யாருன்னு கேட்டா விவியன் தான் சொல்வீங்கல்ல அப்படின்னு கிண்டல் பண்றாரு. ஸ்ருதிகா என்ன தனக்காகவா சந்தோஷப்படுறாங்க, சும்காக தானே சந்தோஷப்படுறாங்க, அது வந்து இந்த பிக் பாஸ்க்கு எங்க கஷ்டமா இருக்குன்னு புரியல. சும்மா சும்மா ஸ்ருதிகாவை நோண்டிக்கிட்டே இருக்காரு பிக் பாஸ். இப்போ சும்மா சொல்லிடுறாங்க எனக்கு இந்த மாதிரி கிடைக்கிற பதவி வேணான்னு சொல்லிட்டு. அதனால பிக் பாஸ் டக்குன்னு இன்னொரு தடவைலாம் கேட்கல, உடனே முடிவெடுத்துடுறாரு. இந்த பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலேயே ஃபர்ஸ்ட் டைமா டிக்கெட் டு ஃபினாலே அண்ட் இந்த டைம் கார்ட் டாஸ்க்கை வந்து நல் அண்ட் வாய்டா பண்றேன், இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த சீசன்லயும் நடந்தது இல்லைன்னு சொல்லவும் ஈஷா உட்காந்து ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க. போச்சே நம்ம கனவெல்லாம் அடிபட்டு போச்சே, இனிமே நான் எப்படி ஃபைனல் வீக்குள்ள நுழைவேன் அப்படின்னு ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க. யாராவது அழுதா மனசு தாக்காதுல ரஜத்துக்கு, அதுவும் அவங்க தங்கச்சி அழுதுட்டு இருக்காங்க. விடுவாரா, வந்துட்டாரு, வந்துட்டு ஏமா அழுற அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஈஷா ஃபைனல் வீக்ல வந்து இப்படி பண்ணிட்டாங்களே, இந்த டைம் தான் அவர் வந்து அவரை மகான்னு காட்டிக்கணுமா, இந்த மனுஷனுக்காக போய் நான் சப்போர்ட் பண்ணினேன், எனக்கு தேவைதான் இதெல்லாம், நான் வந்து இப்போ வெளியில எப்படி தெரியுமே, அசிங்கமா ஃபூல் மாதிரி தெரிய மாட்டேன், நான் இவ்வளோ வேலை அவருக்காக செஞ்சேனே, அவர் ஜெயிக்கிறதுக்காக நான் இவ்வளோ ஒர்க் பண்ணேனே, இப்படி பண்ணிட்டாரு இந்த மனுஷன் உட்காந்து ஓன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க ரஜத் கிட்ட. இந்த ஈஷாலாம் இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம், பிக் பாஸ் கருணையால ஏதோ இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இன்னமும் வந்து ஃபைனல் வீக் வரைக்கும் இருக்கணுமா, விட்டா டிராஃபி கேட்பாங்க போல இருக்கு, அந்த மாதிரி தான் உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. அது என்னமோங்க மற்றவங்க அழுதாலாம் பாவமா இருக்கு, ஆனா இந்த ஈஷா அழுதா மட்டும் ரொம்ப காமெடியா தாங்க இருக்கு எனக்கு. அண்ட் வெறுப்பும் வருது. எவ்வளோ செல்ஃபிஷா இருக்காங்க பாருங்க. விவியன் வந்து டைம் கார்ட் டாஸ்க்கை விட்டு கொடுத்துட்டாருன்னுலாம் வருத்தம் இல்லை, அதனால நம்மளுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்காதேன்றதுனாலதான் அவங்க அழுதுட்டு இருக்காங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சும் டைம் கார்டு ஆனப்போ ஸ்ருதிகாவை அவங்களால சேவ் பண்ண முடியல, ஸ்ருதிகா நாமினேட் ஆனாங்க. இதே விஷயத்துல விவியன் ஈஷா இல்லைன்னா அவினாஷ் ஈஷா வச்சு யோசிச்சு பாருங்களேன், ஈஷா எவ்வளோ ட்ராமா கிரியேட் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க விவியனையும் அவினாஷையும், தன்னை ஏன் காப்பாத்தலன்னு நிக்க வச்சு கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி செல்ஃபிஷான பர்சன் எல்லாம் பிக் பாஸ் எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாரு. ஆனா ஸ்ருதிகா வந்து மத்தவங்களுக்காக ஃபீல் பண்ணி வருத்தப்படுறத தப்பு மாதிரி காட்டி தப்பான நரேட்டிவை ஸ்ருதிகா மேல செட் பண்றாரு பிக் பாஸ். இப்போ விவியன் சும் கிட்ட ஒரு 2 மினிட்ஸ் பேச சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. ஆனா சும் வந்து இப்ப பேச விரும்பலன்னு எந்திரிச்சு போயிடுறாங்க. ஸ்ருதிகா சும் கிட்ட சொல்லி, பாவம் அவரோட டைட்டில் கூட உனக்காக விட்டு கொடுத்துருக்காரு, இத்தனைக்கும் அவர் உங்ககிட்ட க்ளோஸ் கூட கிடையாது, ஸோ அதுக்காகவாது அவரை மதிச்சு பேசுன்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா சும் பேசல. இப்போ சும் கரண் கிட்ட போய் கேட்டுட்டு இருக்காங்க, நான் எதனா தப்பா பண்ணிட்டேனா, நான் எதுவும் தப்பு பண்ணலன்னு கேக்குறாங்க. அது கரண் வந்து நீ எதுவுமே தப்பு பண்ணல, I'm very proud of you, நீ நல்ல விஷயத்த தான் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதே டைம் விவியன் வந்து கொஞ்சம் சும்மா என்கிட்ட பேச சொல்லுன்னு சொல்றாங்க. ஸோ கரணும் வந்துட்டு சும்மா போய் நீ பேசுன்னு சொல்றாங்க. சும் சொல்றாங்க, நான் கண்டிப்பா பேசுவேன், அவர் ரொம்ப நல்ல மனுஷர், அவர்கிட்ட நான் கண்டிப்பா பேசுவேன். ஆனா இப்போ எனக்குள்ள நிறைய கோவம் இருக்கு, அதனால தான் நான் இப்போ போய் விவியன் கிட்ட பேச மாட்டேங்கிறேன், ஆனா நான் கண்டிப்பா அவர்கிட்ட பேசுவேன்னு சொல்றாங்க. இப்போ ஈஷா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த சைட்ல இருந்து அவினாஷ் வராரு, வா சப்பாத்தி சுடலான்ட்டு. ஈஷா எனக்கு ஒன்றும் வேணாம் போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவினாஷ் சொல்றாரு, இப்போ கரண் வந்து சும்காக விட்டு கொடுத்து அவர் மகான் ஆயிட்டாரு, இப்போ விவியன் சும்காக விட்டு கொடுத்து அவரும் மகான் ஆயிட்டாரு. ஸோ வெளியில இருந்து என்ன பேசுவாங்க, பாவம் ஒரு தப்பு பண்ணேன்னு உடனே உடனே அவரோட டைட்டிலே விட்டு கொடுத்துட்டாரு, எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை மகான் மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அதுதான் வேணும். இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஈஸியா ஃபைனல்ஸ்ல போயிடுவாங்க. அவங்களுக்காக உழைச்ச நம்ம வந்துட்டு பைத்தியக்காரங்க மாதிரி வெளியில தெரிவோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஸோ இவங்க எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் தான் இதுல இருந்து கிளியரா தெரியுது. இப்ப சும்மா அவங்களாவே போய் விவியன் கிட்ட பேசுறாங்க. சொல்லுங்க விவியன், எதுக்காக அப்படி பண்ணீங்க, ஏன் அவ்வளோ அக்ரெசிவா விளையாண்டீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு விவியன் சொல்றாரு, நான் உன்னை ஹர்ட் பண்ணுன்ற இன்டென்ஷனோட விளையாடல, நான் ஜஸ்ட் டாஸ்கை பண்ணேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சும்மா எனக்கு தெரிஞ்ச விவியன் இது கிடையாது, இந்த மாதிரி அவர் விளையாட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ விவியன் சொல்றாரு, நீ நிஜமாவே நினைக்கிறியா நான் வந்து உன்னை ஹர்ட் பண்ணோன்ற இன்டென்ஷன்ல தான் விளையாண்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு சும் சொல்றாங்க, இல்ல அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்குள்ள ஒரு விஷயம் சொல்லிக்கலனாலும் நீ என்னை யாரா நினைக்கிறேன்னு கேட்கவும் நான் ஒரு அண்ணனா நினைக்கிறேன்னு சொல்றாங்க. ஸோ உனக்கு தெரியுதுல, ஸோ ஒரு அண்ணனா இருந்து நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்றாங்க. உடனே சும்மா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உங்க மன்னிப்பு அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இருந்தாலும் விவியன் கிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நம்ம பண்ண இந்த விஷயத்தினால நம்ம ஃப்ரெண்ட்ஸும் சஃபர் பண்றாங்க, அண்ட் நானும் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன்னு சொல்றாங்க. விவியன் it's okay சொல்றாங்க. இந்த பக்கம் பிக் பாஸ் ஸ்ருதிகாவை தப்பா காட்டணும்ல, அதனால கரண் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காரு. கரண், நான் உங்ககிட்ட பாத்ரூம்ல வச்சு ஒரு கேள்வி கேட்டல, யாருக்காவது அடிபட்டா அவங்கள நல்லா விசாரிக்கிறது தப்பான்னு சொல்லிட்டு அப்படின்னு. ஆமா சொல்றாரு. அதுக்கு பிக் பாஸ் அப்படி ரெண்டு பேர் விசாரிச்சுட்டு வந்தாங்க, சும்க்கு அடிபட்டப்போ யார் யாருன்னு தெரியுமான்னு கேக்குறாரு. அதுக்கு கரண் சும் அண்ட் விவியன்னு சொல்றாங்க. இல்ல அது அவினாஷும் விவியனும் சொல்றாரு. அடுத்து கரண் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறேன், அப்படியே அவங்க விசாரிக்க வரும் பொழுது யாரு வந்து தடுத்தாங்கன்னு தெரியுமான்னு உடனே ஸ்ருதிகாவே சொல்லிடுறாங்க. விவியன் வந்து தண்ணி கொடுத்தாரு, அதுக்கு நான் தான் வந்து வேண்டாம் நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னேன்னு சொல்றாங்க. இது கரெக்டான பிக் பாஸ் கேக்குறாரு. அதுக்கு கரண் நான் கூட கொஞ்சம் ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டேன், ஏன்னா அது சும்மன்றதுனால நாங்க எல்லாருமே கொஞ்சம் ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டோன்ற மாதிரி சொல்லிடுறாரு. சோ இப்போ பிக் பாஸ் சொல்றாரு, நான் வந்து சொன்ன பிறகு ஒரு வில்லனா இருக்கிற பர்சன் வந்து உங்களுக்கு ஹீரோவா தெரியுறாருலன்னு உடனே கரண் வந்து ஆமா பிக் பாஸ் நீங்க சொல்றது கரெக்டா, அவினாஷ் வந்து ரொம்ப நல்ல பையன், அவன் கிரேட் பர்சன், அண்ட் விவியனும் வந்து ரொம்ப நல்ல பையன், அவரும் வந்துட்டு கிரேட் பர்சனா எனக்கு தெரியுறாருன்னு சொல்றாரு. அப்போ ஸ்ருதிகா அவினாஷ் கிட்ட இது சொன்ன பிறகும் நீ ஒன்றும் நல்லவன் மாதிரிலாம் எனக்கு தோணலைன்னு சொல்லவும் அவினாஷ் வந்து நான் வில்லன் வில்லன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு அவரையே. இப்படி சொல்லும் பொழுது பிக் பாஸ் எனக்கு கொஞ்சம் பிடிச்சது. ஏன்னா அவர் வாயாலேயே அவரை பத்தின உண்மைகளை ஒத்துக்கிறாரு பாத்தீங்களா. தான் ஒருத்தர் நினைச்சா ஹீரோவாக்க முடியும், அதே டைமுக்கு வில்லனாவும் ஆக்க முடியும்னு அவரே சொல்லாம சொல்லிட்டாரு. அதனாலதான் அவினாஷ் மாதிரி ஒரு பர்சனுக்கு இமேஜ் கிளியரன்ஸ் பண்றதுக்காக எல்லா விஷயமும் பண்ணி அவரை ரொம்ப நல்லவரா காட்டிட்டு இருக்காங்க. ஸ்ருதிகா மாதிரி ஒரு பர்சனை என்ன பண்ணாலும் தப்பு கண்டுபிடிச்சி அவங்கள ஒரு கெட்டவங்களா காட்டிட்டு இருக்காரு.
பிக் பாஸ் இவருக்கு வேலையே இதுதான்.
இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்தது. ஸோ ஃபால்ஸ் நரேட்டிவ் யார் செட் பண்றான்னு இப்போ உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும். விவியனுக்கு வந்து ஃபால்ஸ் நரேட்டிவ் யாராவது பண்ணாலே பிடிக்காதான். அவருக்கு முதல்ல பிடிக்கக்கூடாத ஒரு ஆள் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் தான். அப்படியே ஸ்ருதிகாவை பேக் பண்ணி வெளியில அனுப்பிட்டாங்கன்ற நியூஸ் வந்துருச்சு இல்லையா? அநேகமா வந்து சல்மான் கான் எபிசோட்ல எப்படி திக்விஜயை கூப்பிட்டு கொஞ்சம் பேசி அனுப்புனாங்களோ அதே மாதிரி ஸ்ருதிகாவையும் கூப்பிட்டு பேசி அதுக்கப்புறமா பாய் பாய் சொல்லி அனுப்புவாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் தான் ஸ்ருதிகாவோட உண்மையான இன்டர்வியூஸ்லாம் வெளியில வரும். இப்போ வரைக்கும் வந்திருக்க இன்டர்வியூஸ் எல்லாமே வந்து ஃபேக் இன்டர்வியூஸ் தான். அவங்க முந்தி எப்பவோ பேசின அந்த விஷயங்கள் அண்ட் ஏஐ வச்சு அந்த மாதிரி சில இன்டர்வியூஸ்லாம் வந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்காங்களே. ஸோ அது எல்லாமே ஃபேக் இன்டர்வியூஸ் தான். ஸோ நிஜமான இன்டர்வியூ வந்து ஸ்ருதிகா வெளியில வந்தோடனே தான் இந்த பிக் பாஸ் பத்தி கிளியரா சொல்லுவாங்க நம்மளுக்கு. நிறைய பேர் என்னை வந்துட்டு வீடியோ போட வேணாம், ஸ்டாப் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. அண்ட் சில பேர் வந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாச்சு, ஸோ முடிச்சிருவோம். யார் வந்து ஃபைனலா வின்னர் ஆகுறாங்கன்ற வரைக்கும் பார்த்துருவோம். ஸோ அது வரைக்கும் நான் வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறமா வேற எதனா வீடியோஸ் போட ஆரம்பிச்சிடுறேன். நீங்க ஜியோ சினிமா பார்க்க விரும்பலன்னா இங்க வந்து நம்ம சேனல்ல அப்டேட்ஸ் மட்டும் தெரிஞ்சுட்டு போயிடுங்க. இந்த வீடியோட எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பி மீட் பண்ணலாம். Until then, bye from Jemima. Take care.